எனக்கு ஒரு கடைசி மகள் இருக்கிறாள் சென்னையிலே எம் சி சி படித்துக் கொண்டிருக்கிறாள் அவளை இந்த மாதத்தில் தான் கல்லூரியிலே நாங்கள் அனுப்பி இருக்கிறோம் அவளுக்கு ஒரு கை இல்லை ஏற்பீர்கள் ஒருவேளை சிலருக்கு தெரிந்திருக்கலாம் தெரியாதவர்களுக்காக சொல்கிறேன் அவள் பிறந்த இரண்டாவது நாளில அவளுடைய தாய் வேண்டாம் என்று சொல்லி அவளை ஓடும் ரயிலுக்கு முன்னதாக வைத்து விட்டாள் ஆனால் இந்திய ரயில்களுக்காக நன்றி அது வழக்கம் போல் பிந்தி வந்தது பிள்ளை உருண்டு கீழே வந்து விட்டது ட்ரெயின் போயிட்டு போய்விட்டாள் பிறந்த பிறந்த அடுத்த நாள் அந்த வழியாக ரெண்டு தெரு நாய்கள் வந்தது ஒரு நாயோட இடது கை முழுவதையும் சாப்பிட்டு விட்டது அடுத்த நாய் காலை சாப்பிடுவதற்கு ஆரம்பித்திருந்தது ஒரு ஏழை மனிதன் அங்கே வந்தவன் அங்கே போகும்போது அந்த நாய்களை துரத்தி விட்டு ஒரு அழுக்கு துணியில அந்த பிள்ளையை சுற்றி சசராம் என்று சொல்லப்படுகிற அரசாங்க ஆஸ்பத்திரி ஜெகஜீவன் ராம் என்று சொல்லுகிற உதவி பிரதம மந்திரியாக இருந்தார் அவர் ஜெயிக்கிற அவருடைய மகள் குமார் லோக்சபாவுடைய ஸ்பீக்கராக இருந்தார் சபாநாயகர் அவர்கள் ஜெயிக்கிற அந்த தொகுதியினுடைய தலைநகரமான சசராமல ஆஸ்பத்திரியிலே வைத்து விட்டு போனான் டாக்டர் இல்லை நர்ஸ் இல்லை ஆகியனால அங்கே இருக்கிற வார்டு பாய் அதை ஒரு பேண்டேஜ் துணியில சுற்றி வைத்திருந்தான் ரெண்டு நாட்கள் இந்த பிள்ளைக்கு சாப்பாடும் கொடுக்கவில்லை மருந்தும் கொடுக்கவில்லை டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல டாக்டர் இல்லை நர்ஸ் இல்லை ஒரு வார்டு பாய் கொண்டு வந்து வச்சுட்டு போயிட்டான் என் மனைவிக்கு பிள்ளை பைத்தியம் எனக்கு நாலு பிள்ளைகள் பிறந்தார்கள் நான்கு பிள்ளைகளை நாங்கள் எடுத்து வளர்க்கிறோம் பிள்ளை இல்லை என்றல்ல எட்டு பிள்ளைகள் அப்படி பிள்ளை பைத்தியம் அவளுக்கு கேள்விப்பட்ட உடனே அங்கே போய் அந்த பிள்ளையை தூக்கி கொண்டு வந்து ஜெம்ஸ் நடத்துகிற ஆஸ்பத்திரியில அதை போட்டு அதற்கு ஆப்ரேஷன் பண்ணுவதற்கு டாக்டின்ஸ் என்று சொல்லப்படுகிற இன்றைக்கு சிஎன்சியில் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு ஹெட்டாக இருக்கிற அந்த டாக்டர் எங்களுடைய ஆஸ்பத்திரியில் இருந்த நேரத்தில் ஒரு சின்ன எலும்பு மாத்திரம் தங்கி கொண்டு வேற வழி இல்லாமல் இந்த தோல் ஆப்ரேட் பண்ணிட்டாங்க அவங்களுக்கு பயம் மூணு நாள் ஒன்றும் சாப்பிடல பிள்ளை மருந்து கொடுக்கல நாலாவது நாள் ஆப்ரேஷன் நடக்குது பிள்ளை செத்து போகுன்னு தான் நினச்சிருக்காங்க ஆனால் வேற வழி இல்லாமல் இவ்வளோத்தையும் பண்ணி எடுத்தாங்க இதை அடைக்கிறதுக்கு உடம்புல ஒரு சதையும் இல்லை அந்த நேரத்தில் என் மனைவியும் ஐந்து சகோதரிகளையும் கையை பிடிச்சி அந்த பிள்ளையினுடைய படுக்கையை சுத்தி கையை பிடிச்சி ஜெபித்து இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற ஆண்டவரே தேவையான மாமிசத்தை அழைக்க அனுப்பும்போது அடுத்த நேரே அவளுக்கு மாமிசம் மூடிட்டு ஒரே வாரத்தில் ஐந்து அற்புதங்களை பார்த்தாள் நான் ஊழியத்து நிமித்தம் வெளியே போயிருந்தேன் எனக்கு போன் பண்ணினாள் என் மனைவி டேடி நமக்கு ஒரு குழந்தை கிடைச்சிருக்கு இலங்கை பாச அது குழந்தை கிடைச்சிருக்குது உன் பைத்தியம் தான் விட போவதோ தெரில இந்த வயசுல போய் இன்னும் குழந்தையை எடுத்துக்கிட்டு இருக்கிறீ அப்படின்னுட்டு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பீங்க சில நாட்களுக்கு பின்பு ஒரு வாரத்துக்கு பின்பு நான் வீட்டுக்கு வந்தபோது என் படுக்கையில் ஒரு சிறகு அறுக்கப்பட்ட ஒரு ஏஞ்சல் தேவ தூதனை போல படுக்க வைக்கப்பட்டிருந்தார்கள் எடுத்தேன் மகளாக்கினேன் இன்றைக்கு கல்லூரியிலே படித்து வைக்கிறேன் அவள் கல்லூரியில் இந்த மாதத்தில் தான் சேர்ந்தாள் இந்த மாதத்தில் போது அங்கே ஒரு பாட்டு போட்டி வைத்து மியூசிக் லீடரை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஒரு போட்டி இருந்திருக்கிறது அவளுக்கு ஹிந்தியிலே பாடத் தெரியும் ஆங்கிலத்தில் பாட தெரியும் தமிழிலையும் பாட தெரியும் என்கிறதுனால அவள் தமிழில் பாடும்போது இந்த பாடலை பாடினார் தமிழ்நாட்டில் அந்த பாட்டு ஃபேமஸ் ஏன்னா அது எல்லாருக்கும் ரொம்ப இதயமானது தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டுமென்று சொல்லி எல்லாருக்கும் தெரியல தூக்கி எறியப்பட்ட என்னை வேண்டும் என்று சொல்லி கொண்ட நேசரே உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் உம் அழகான கண்கள் என்னை கண்டதாலே முடிந்ததென்று நினைத்த நான் உயிர் வாழ்கின்ற அவ கதையே பாட்டு தூக்கி எறியப்பட்ட தாயே தூக்கி எறியப்பட்ட பிள்ளைய அவடைய அழகான கண்கள் கண்டதுனால எங்களை என்ன ஒரு அப்பாவை மாத்தினாரு என் மனைவி ஒரு மனைவி என்ன ஒரு அம்மாவை மாத்தினாரு இன்னைக்கு கல்லூரியில் வந்து அந்த பாட்டு பாடினதுனால அவளை மியூசிக்கில் லீடர் ஆகிட்டாங்க போன வருஷம் என் மகள் வெள்ளூரில் பிஜி பண்றா சிஎம்சியில் அவள் சொன்னால் டேடி இவளுக்கு இன்னும் கொஞ்சம் அன்பு அதிகமாக தேவைப்படுது அம்மா படுத்துட்டாங்க படுக்க படையா அவளுக்கு கிடைக்க மாட்டேங்குது நான் கொண்டு போகிறேன்னு ரெண்டு வருஷம் கொண்டு போனான் அங்கே ஐடா கேட்டர் ஸ்கூலில் இருக்கும்போது வேலூரில் வேலூர் மாவட்டத்தினுடைய போட்டி நடந்தது ஓட்டப்பந்தயம் எனக்கு அங்கேருந்து எழுதுகிறா டேடி ஜோ பண்ணுங்க டேடி நான் ஸ்போர்ட்ஸில் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஓட போகிறேன் ஓடனோடனே நூறு மீட்டர் வேகமாக ஓடி கோல்டு மெடல் கிடச்சிச்சேன் இதுக்கு நீங்கள் கை தட்டக்கூடாது நான் அடுத்து சொல்ல போறேன் அதுக்கு தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் என் பிள்ளை டிஸ்ட்ரிக்ட் லெவலில் அதுவும் ஒரு கையை வச்சுட்டு ஓடியே ஜெயிச்சிட்டேன்னுட்டு ஆனால் ரெண்டாவது பண்ண இன்னொரு கோல்டு மெடல் கிடைச்சிருக்கு டாடின்னா எதுக்குன்னா குண்டு வீசுறது இல்லை இந்த கை இல்லை இந்த தான் வரணும் இந்த தான் பலன் கொடுப்பாங்க அந்த குண்டு வீசுறவங்களை பார்த்தா ஆனால் என் பிள்ளைக்கு தேவ பலன் இருந்ததுனால அதுலேயும் கோல்டு மெடல் பக்கத்தில் சொல்லுங்க ஆண்டவருக்கு எல்லாரும் வேணும் பக்கத்தில் நல்ல கையை கொடுத்து சொல்லுங்க கை இல்லாதவளே வேணுங்கும்போது ரெண்டு கை வச்சுருக்கீங்க